எம்மா, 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 ஏம்மா இப்படி மூஞ்சியும் தூக்கிட்டு இங்க வந்து நிக்கியா?
என்னட்ட பேசாத, மரியாதைக்கு போயிரு.
ஏம்மா, என்னம்மா ஆச்சு? ஒரு நாளும் இல்லாத திருநாளா ரொம்ப நல்லதா நடந்தியலேம்மா, இப்ப மட்டும் என்ன ஆச்சு?
கைய விடு டி.
என்ன ஆச்சுன்னு கேக்கேன் சொல்லுமா.
ஏட்டி, நான் பிறந்த நேரத்துல எங்க அப்பா ஆசை ஆசையா அந்த வீட்டை கட்டுனாராம். எங்க நான் வெளி ஆளுகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா வேற ஊருக்கு போயிடணும்னுட்டு மனசுல வருத்தப்பட்டுக்கிட்டு ஊருக்குள்ள இருந்த மாப்பிள்ளையே பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த வீட்லயே என்னை இருத்துனாவலாம் டி.
சரிம்மா, இப்ப என்ன அதுக்கு?
அந்த வீட்டை இப்படி அலங்கோலமா இடிச்சு போட்டிருக்கு வெட்டி என் கண்ணு முன்னால.
ஏம்மா, எத்தனை வருஷம் ஆன வீடுமா, இடியத்தானே செய்யும். நம்மளே அந்த வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்டலான்னு தானே நினைச்சிட்டு இருந்தோம்.
பணம் என்ன மரத்திலேயா காய்ச்சி வச்சிருக்கு? உழுக்குன உடனே அப்படியே பொல பொல பொலன்னு விழதுக்கு.
ஏம்மா, அதான் ராஜகுமாரன் வேற வீடு வாடகைக்கு பார்க்க போயிருக்காம்ல.
எத்தனை வீடு வாடகைக்கு பார்த்தாலும் என் வீடு மாதிரி வரமாட்டி. என் வீட்டுகிட்ட இருக்க காத்து அந்த வீட்டுல வரமாட்டி.
ஏம்மா, அடம் பிடிக்காதம்மா, என்ன செய்யறதுக்கு, எனக்கும் வருத்தமா தான் இருக்குது. புது வீடு கிடைக்கும்னு சொல்லி சந்தோஷப்பட வேண்டியதுதான்.
சந்தோஷம், பெரிய சந்தோஷப்படணும். நான் என் உயிரே போனாலும் சரி, அந்த வீட்டை விட்டு எங்கேயும் வரதா இல்ல.
பாட்டி, எங்க வந்து நிக்கிறிய? உங்களை எங்க எல்லாம் தேடி இருக்கேன். ஏம்மா, ஏன் இங்க வந்து நிக்கிறிய சொல்லு.
மக்களே, நம்ம குடியிருந்த வீடு முன்னாலே இடிஞ்சு போச்சு பாத்தியா? அதான் பாட்டி வருத்தத்துல இங்க வந்து இருக்கியாவ.
வருத்தப்பட்டு இங்க வந்து இருந்தா இடிஞ்ச வீடு அப்படியே நேரா நின்னுருமா? பாட்டி, நானே புதிய வீடு ஒண்ணு கட்டலான்னு தான் இருந்தேன். பணம் இல்லை நம்ம கையில. அந்த வீடு அதுவா இடிஞ்சு போச்சு. வேற வீடு பார்க்க சொல்லியிருக்கேன், வாங்க.
நான் எங்கேயும் வரமாட்டேன்ல, நான் அந்த வீட்டுல தான் இருப்பேன்.
பிடிவாதம் பிடிச்சாத பாட்டி, அந்த வீட்டுல இருந்தாக்கி இனி 2 நாளைக்கு இன்னும் கனமழை பெய்யும்னு சொல்லியாவ. மாறி இடிச்சு தலையில விழுந்துரும், என்ன செய்வா?
இடிஞ்சு என் தலையில விழுந்தாலும் சரி, எந்த ஆளு போனாலும் சரி, நான் அந்த வீட்டை விட்டு எங்கேயும் வரமாட்டேன். வேணும்னா நீங்க எல்லாரும் வேற வீட்டுல போங்க.
ஏம்மா, ஒன்னே ஒத்தையை விட்டுட்டு நாங்க எப்படிம்மா வேற வீட்டுக்கு போக முடியும்? எலும்புமா.
குட்டி, என்ன தொந்தரவு பண்ணாத, நான் அந்த வீட்டுல தான் இருப்பேன். இல்லைன்னா நான் இங்கேயே இருந்துட்டு போறேன்.
ஏம்மா, என்ன நிறைய வேலை கிடக்கு, நான் போறேன். நீ பாட்டியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வா. பாட்டி எழும்பு பாட்டி, வீட்டுக்கு போவோம்.
எத்தனை தடவை சொல்லுது, நல்ல மாட்டு ஒரு சூடுல. நான் எத்தனை தடவை சொல்லணும் உனக்கு? புத்தி இல்லையால? போல.
அங்க கலையரசி நல்லா சொன்னா, இருங்க பாட்டி இருங்க பாட்டின்னு. அங்கேயாவது இருந்திருந்தா நான் ஒரு 2 நாளைக்கு நிம்மதியா இருந்திருப்பேன். என்ன அங்கேயும் விடாம இங்கேயும் விடாம என்ன போட்டு படுத்தாதுங்க பாட்டி.
நான் உன்னை தொந்தரவு பண்ணல, போ. நான் என்ன அதை கொண்டா இதை கொண்டான்னு உன்ட்ட கேட்டுட்டா கிடக்கே. போறேன்னா போயா, எங்கேயும் போய் தங்கு. நான் ஒன்னும் சொல்லல, நான் அந்த வீட்டுல தான் இருப்பேன், அதைத்தான் சொன்னேன்.
சரி, உன் புத்தி போல நீ அந்த வீட்டுல இரு.
நீ பாட்டியை ஒத்தை விட்டுட்டு நம்ம வேற வீட்டுக்கு எப்படில போக முடியும்?
வேற என்ன செய்யறதுக்கு, எல்லாரும் அந்த உடஞ்ச வீட்லயே இருக்கலாம். ராத்திரி ஒரு காத்துக்கும் தாங்காது மழைக்கும் தாங்காது சொல்லிட்டேன்.
ஏம்மா, பிடிவாதம் பிடிச்சாத, எலும்புமா, வேற வீட்டுக்கு போகலாம்.
சப்பா, என்ன இருக்க விடியாவே இல்லையம்மா, என்ன இருக்க விடியாவே இல்லையே. ஆள் உலாக்கில் என்ன தொந்தரவு பண்ணிட்டு கிடக்காவளே. நான் எங்கேயும் வரல, நான் இங்கேயே கிடக்கேன்ப்பா.
சரி, நான் போறேன்.
சுந்தரி என்னைக்கும் விடிஞ்சதும் போன் பண்ணுவா, இல்ல வீட்டு பக்கம் வந்து எட்டி பாப்பா. காணலையே, என்ன ஆச்சு? காய்ச்சல் பீச்சல் ஏதாவது வந்து கிடக்காளோ? போய் பார்த்துட்டு வந்துரும்.
எம்மா, அந்த வீட்லயே நம்ம இருக்கலாம், வாங்கம்மா.
வசந்தா, வசந்தா.
என்ன ராமேந்திரண்ணே, சொல்லு.
தூரமா போறியா ரெண்டரும்?
நாங்க எங்க போனா உனக்கு என்ன? உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ.
இல்ல, வீடு ஏதாவது பாத்தியலா? வீடு கிடைச்சிருக்கா வாடகைக்கு?
வந்துட்டான்.
நாங்க எங்க வீட்லயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஐயா ஐயா, அந்த வீடு முன்னால இடிஞ்சிலையமா கிடக்கு?
இடிஞ்சுதான் கிடக்குது. உள்ளுக்க அடுப்பங்கரையும் அப்புறம் ராஜகுமாரனுக்கு ரூமும் ஒன்றும் இடியலையா.
உள்ள போய் சாதனத்தெல்லாம் வெளியே எடுத்துட்டு வந்தது நான் தானே. உள்ளுக்க சுவரெல்லாம் நல்லா கொவுந்து போய் நிக்குது. எந்த நேரத்துல வேணாலும் இடியலாம். யாரும் அந்த வீட்டுக்குள்ள போவாதுங்க.
லேய், உனக்கு வீட்டை விட்டுட்டு நீ ஊர் ஊரா போவியால?
ஏக்கா, நீ என்னத்துக்கு இப்படி என்கிட்ட கோவப்படியா? அந்த வீடு உன் வீடு தான், சரிதான். அந்த வீடு நல்லா கோவுந்து போய் நிக்குது. என்னை இப்ப இடிஞ்சு தலையிலோடி விழுந்தா நீ என்ன செய்வா?
நான் என்னத்தையும் செய்துட்டு போறேன்ல, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஏதோ இவன் எங்களை எல்லாத்தையும் இவன் தலையில வச்சு தூக்கி சமக்கிய மாதிரி பேசிட்டு நிக்கான்.
என்ன நீ யார் வீட பாத்திருக்கா?
அண்ணா துணியெல்லாம் காய போட்டிருக்காவ பத்தி, அந்த வீடு தான்.
ஏது அண்ணா இருக்குவே, சுப்பையாய்க்க வீட்டே சொல்லியா?
ஆமா, இப்ப சுப்பையாய்க்க வீடு மட்டும்தான் கிடக்கு. வேற ஊருக்குள்ள எல்லாம் ஒண்ணும் வீடு ஒண்ணும் இல்ல.
இது ஓட்டு வீடு இல்ல, வசதி எல்லாம் உண்டா?
ஓட்டு வீடு தான், ஆனாலும் சாதாரணமான வீடு கிடையாது. இந்த வீட்டுல இருந்தவிய எல்லாரும் 2-3 மாசத்துல புதிய வீடு கட்டிட்டு அழகா குடி போயிட்டாவ. நல்ல ராசி உள்ள வீடாகும்.
சரி, நான் இனி என்ன செய்யறதுக்கு? எனக்கு அந்த வீட்டுல இருந்து மாறி வேற எங்கேயாவது வாடகைக்கு போயிடலான்னு தான் இருக்குது. மழை வேற வரோம் வரோங்காவ, என்ன நிலைமை ஆகுமோ தெரியல. எங்க அம்மா நிலைமைய புரிஞ்சுக்கிடாம இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு நிக்காவ.
சுப்பையாட்ட பேசியிருக்கேன், மாசம் 2000 ரூபாய் வாடகை சொல்லியிருக்கேன்.
ஏ அப்ப அந்த ஓட்ட வீட்டுக்கு 2000 ரூபா வாடகையா மாசம்?
தண்ணி இருக்கு, கரண்ட் இருக்கு, பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது. உள்ளுக்குள்ள 2-3 பெட்ரூமும் இருக்குது. பழைய காலத்து வீடுனாலும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. தண்ணி ஒன்றும் ஒழுவாது. ஒரு தற்சமயத்துக்கு இந்த வீட்டுல இருங்க. மாறி நல்ல வீடு ஏதாவது பார்த்து நமக்கு போகலாம்.
சரி அண்ணே, நான் வீட்டுக்கு போறேன். போயிட்டு நான் இங்க வாரதுன்னா உன்கிட்ட வந்து சொல்லுவேனா?
சரிம்மா, சரி போ. நிலைமை தெரியாம இப்படி பேசிட்டு நிக்காவ. ஓட்டு வீடாம் ஓட்டு வீடு, தனக்குன்னு ஒரு நல்ல வீடு இல்ல. சரி, ஒருத்தன் கஷ்டப்பட்டு வீடு பார்த்து தந்திருக்கானே, அதுலயாவது போய் இருக்கலாமா? என்னத்தையும் செய்யுங்க போங்க.
உண்ணாம தின்னாம 5000 ரூபாய கொண்டு ஊருக்கே தானம் பண்ணியிருக்கான் இந்த பையன். வரட்டு, காலையும் கையும் உடைச்சு புடியேன். எம்மா, நீ இங்கே இருக்கா? உன்னை நான் எங்கெல்லாம் தேடி தேடி அலைஞ்சேன் தெரியுமாம்மா? ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா நான் இங்கதான் இருக்கேன்னு? நான் கூப்பிட்டது ஒருவேளை உனக்கு காதுல விழலையோ? என்ன அம்மா அனக்கு இல்லாம இருக்கா? ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருப்பாளோ? எம்மா, தூரத்துல நின்னு மத்த கூட்டங்களோட உன்னை பார்க்கும்போதுதான் மணி கட்டையா இருக்கா. தனியா நிக்கும்போது நீ என்ன நெட்ட தெரியுமாம்மா? ஹைட் வெயிட் உள்ள அம்மா. ஆமா, நீ ஏன் வாயே திறக்காம இருக்கா? மூஞ்சி ஏன் இப்படி செவத்திருக்கு? மேக்கப் அதிகமா போட்டுட்டியோ? வாயில கொள்ளி கட்டை எடுத்து வச்சிரு, மரியாதைக்கு ஓடி போயிரு. ஆமா, 21ஆம் தேதி ஆன பிறவைக்கும் நம்ம வீட்ல ஸ்டார் லைட் குடிலு எதுவுமே வைக்கலன்னுட்டு வருத்தத்துல இருக்கிறியோ? கவலைப்படாதம்மா, இன்னைக்கே நீ பைசா தந்தியனாக்கி ஓடி போய் அழகான பெரிய ஸ்டார், பிளாஸ்டிக்ல LED light எல்லாம் வச்சு எவ்வளவு அழகான ஸ்டார்லாம் வந்திருக்கு தெரியுமா? எல்லாம் சூப்பரா வாங்கி இன்னைக்கே போட்டுறியம்மா. என்ன வாயே திறக்காம இருக்கா? எம்மா, நான் சொல்றது காதுல விழுவா இல்லையா? ஸ்டார் லைட் எல்லாம் புதுசா போட்டுருவோம்மா, பழையதெல்லாம் வேண்டாம். இந்த சூப்பர் சூப்பரா வந்திருக்குமா கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம். சரி, அதுக்கு உனக்கு இப்ப என்ன வேணும்? பணம். எத்தனை ரூபா ராசா வேணும்? ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ, அதுல லைட் எதுவும் நம்ம போட தேவையில்லை, அதுவே மின்னி மின்னி பத்தி பத்தி எரியும். எம்மா பார்த்தம்மா 7000 ரூபாய் அம்மா. அதனால ஒரு 7000 ரூபாய்க்கு கிறிஸ்மஸ் ட்ரீ ஆயிருமா? அடுத்தது அந்த LED bulb எல்லாம் வச்சு அந்த ஸ்டார் 500 ரூபாய் இருக்கம்மா. அது ஒரு 3 ஸ்டார் வாங்குவோம். மாறி கொஞ்சம் போல அப்படி இப்படி ஸ்டார் லைட் எல்லாம் போட்டுடுறோம்மா. என்ன தடுமாறுற? ஒரு 10-12,000 ரூபாய் தந்தேன்னா நல்லா இருக்குமா? அத யார் யாருக்கு தின்னதுக்கு வாங்கி கொடுத்தியோ அவிய கிட்ட போய் கலெக்ஷன் பண்ணி வாங்கி போடு. என்கிட்ட வந்து கேட்காத, நானே கடும் கோவத்துல இருக்கேன். என் மூஞ்சி முன்னாடி நிக்காத, ஒழுங்கா போயிரு. என்ன ஆச்சு அம்மைக்கு? பயங்கர கோவத்துல இருக்கா? நம்ம வாங்கிட்டு வந்தது எல்லாமே அம்மா தானே முழுசு முழுசா தின்னா. மாறி எதுக்கு கோவத்துல நிக்கியா? அவகிட்டே கேட்டு பாப்போம். ஏம்மா, உனக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஒரு பெரிய கிரில் சிக்கனை ஒத்தைக்கு விழுங்குனா. அதுக்கு பிறகுக்கு இந்த KFC சிக்கனை ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தா. மாறி என்னதெல்லாமோ தின்னா இல்லாம எல்லாம் நீ தானே அதிகமா தின்னா. அது எல்லாரும் எள்ளு போல தானே தின்னாவ. பிறகு ஏன் உனக்கு இவ்வளவு கோவமும் ஆத்திரமும் என் மேல? நான் வள்ளி வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு ஆசை ஆசையா தின்னேன். எல்லாத்துக்கும் நீ மொத்தமா பில்ல கட்டி என் தலையில மிளகா அரைச்சிட்டியல. யாரு வாங்கிட்டு வந்தா என்னம்மா? என்னைக்கு ஒரே ஆள் வாங்கிட்டு வந்து அதை தின்னணும்னா இருக்கணும். நம்மளும் பதிலுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல. சரி, நீ வாங்கிட்டு வந்தால அது போல நெட்டவள்ளிக்கிட்டே போய் ஸ்டார் வாங்கணும் லைட் வாங்கணும்னு போய் பைசா கேட்டு வாங்கிக்க, என்னைய தொந்தரவு பண்ணாத, போயிரு.
பாவம் ராஜகுமாரன் பயலுக்கு எப்படியாவது இன்னைக்கு சுந்தரி வீட்டை மேல் போர்ஷனை வாடகைக்கு கேட்டு வாங்கி கொடுத்துடணும்.
ஏடி ஏடி வள்ளி, இங்க எங்க டீ கறங்கிட்டு கிடக்கா?
ஏக்கா, நம்ம சொப்பன சுந்தரி இருக்கால, அவளுக வீட்டுல மாடி போர்ஷனை வாடகைக்கு விடணும், ஆள் இருந்தா சொல்லு வள்ளின்னு சொல்லியிருந்தா. அதான் அந்த வீட்டை நம்ம ராஜகுமாரனுக்கு கேட்கலான்னு போயிட்டு இருக்கேன்க்கா. ஆமா, நீங்க எங்க தூரமா புரிய?
நானும் சுந்தரிய தான் பார்க்க போயிட்டு இருக்கேன். அவளை பார்த்து 2 நாள் ஆயிப்போச்சு. அதான் என்ன செய்துட்டு இருக்காளோ, சுகம் இல்லாம எதுவும் கிடக்காளோ, சோறு கறி வச்சாலோ என்னதோன்னு தெரியாதா, போனும் போடல. அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு வந்தேன் வள்ளி. வா, நம்ம சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஏ வள்ளி, வீட்ல ஜன்னல் கதவு ஒண்ணும் திறக்காம இருக்கு. சுந்தரி வீட்ல இருக்காளோ இல்லையோ, இல்ல சுகம் இல்லாம இருக்காளோ தெரியலையே.
கதவை தட்டி பாப்போங்கா.
சுந்தரி, சுந்தரி, ஏ சுந்தரி, என்ன ஆளே காணல? ஏக்கா, என்னக்கா? ஏட்டி, எங்கட்டி போனா? ரெண்டு நாளா ஆளே காணல. சரி, உடம்புக்கு ஏதாவது சரியில்லையோ? காய்ச்சல் எதுவும் அடிக்குவோ? ஆஸ்பத்திரி போமா? ஆமாக்கா, கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை.
என்ன ஆச்சுக்கா? அன்னைக்கு சாப்பிட்ட சிக்கன் வயித்து ஏதாவது பிடிச்சி இழுத்துட்டோ?
நல்ல நாள் அதுவுமா கையில 5 பைசா இல்ல வள்ளி, அதான் சங்கடத்துல இருக்கேன். ஆமா, என்ன விஷயம் சொல்லு.
ஏக்கா, உங்க வீட்ல மேல் போர்ஷன் காலியா தானே இருக்கு. வாடகைக்கு வேற விடணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, வாடகைக்கு விடுறீங்களா எப்படி?
மேல் போர்ஷன் காலியா தான் கிடக்குது, வாடகைக்கு விடணும் தான். ஆமா, யாருக்கு வள்ளி? மாசம் 5000 ரூபாய் வாடகை வள்ளி, தந்தா நான் அனுப்பலாம்.
ஏ, 5000 ரூபா வாடகையா? சரிக்கா, வாடகை வாங்கி தரலாம். மேல் போர்ஷனை மட்டும் நீங்க கொடுங்க.
யாருக்கு வள்ளி வீட்டை வாடகைக்கு கேக்கியா? நம்ம ஊர்ல தான் எல்லாருக்கும் வீடு இருக்குவே. வேற யாராவது வெளியூர்ல இருந்து இங்க இந்த அரசாங்க வேலை ஏதாவது பார்க்க வர்றாவளோ, அவிகளுக்கு ஏதாவது வீடு வேணுமோ?
இல்லக்கா, நம்ம ராஜகுமாரன் வீடு மழையில இடிஞ்சு போச்சுக்கா. அதனால வீடு ஏதாவது வாடகைக்கு கிடக்குமான்னு கேட்டாவ. சரி, எனக்கு உடனே உங்க ஞாபகம் தான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கடுத்து வேற யார்கிட்டயா கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட கேட்க வந்திருக்கேன்க்கா. நீங்க வேற அன்னைக்கு மேல் போர்ஷன் காலியா இருக்குது, அதனால வாடகைக்கு விடணும்னு சொன்னீங்களா, அதான் கேட்க வந்தேன்க்கா.
என்ன வள்ளி சொல்லியா, ராஜகுமாரன் வீடு உடைஞ்சு போச்சா? ஆமா, கலையரசியும் ராஜகுமாரனும் தானே இந்த வீட்டுல வந்து தங்க போறாவ?
இல்லக்கா, கலையரசி அவிய அம்மா வீட்டுக்கு பிள்ளைய தூக்கிட்டு போயாச்சு. இப்போ ராஜகுமாரன், ராஜகுமாரனுக்கு அம்மா, ராஜகுமாரனுக்கு பாட்டி, ராஜகுமாரனுக்கு தாத்தா, இவ்வளோ பேரும் தான் வருவாவ. எப்படிக்கா, ஒரு 2-3 மாசத்துக்கு கொடுக்கலாமா?
யாருக்கு கொடுத்தாலும் அந்த கிழவிக்கு மட்டும் நான் இந்த வீட்டை வாடகைக்கு கொடுக்க மாட்டேன். 5000மோ 10,000மோ வாடகையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்மா தாயே. அவியலெல்லாம் இங்க கொண்டு வந்து இருத்திக்கிட்டு நம்மளால மாரடிக்க முடியாதம்மா. அப்படி சொல்லாத, இந்த பாட்டி இப்பதான் நல்லா மாறிட்டுல. ஆமா, அவியல எனக்கு தெரியாதா? நேரத்துக்கு நேரம் மாறுவாவக்கா. அவியலெல்லாம் நம்ப முடியாது. நம்பி இந்த வீட்டுல கொண்டு இருத்திக்கிட்டு மாறி நான் வேற எங்கேயாவது வீடு வாடகைக்கு பார்த்துட்டு தான் போகணும். வேண்டாம் அம்மா தாயே, ஆளை விடு. வள்ளி, இவ சொல்லுதும் சரியாதான் இருக்குது. அந்த பாட்டி திடீர்னு கூறு மாறினாலும் மாறும். மாறி இவள்கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே கிடக்கும். உடையக்காரவிய யாரு, வாடகைக்கு வந்தவிய யாருன்னு வித்தியாசம் தெரியாம போயிரும். அதனால வேற ஏதாவது அவிய ஏரியா பக்கத்திலேயே வாடகைக்கு கிடைக்குமான்னு பாப்போம்.
சரிக்கா, வாடகைக்கு வீடு கிடைக்கலனா ஒரு 2-3 நாளைக்கு நான் என் வீட்லயே அவியலை தங்க வைக்கேன். தங்க வச்சுட்டு நல்ல ஒரு வீடு பார்த்து அவியலுக்கு கொடுப்போம். எப்படிக்கா, நான் சொல்ல சரிதானா?
சரி வள்ளி, 2-3 நாள்னா பிரச்சனை இல்ல.
சரி, 2-3 நாளோ ஒரு வாரமோ 2 வாரமோ இருந்துட்டு போட்டு, ஒரேடியா இருத்தெல்லாம் முடியாது. அதனால தனி அவியலுக்கு ஒரு வாடகை வீடை வேற எங்கேயாவது அவியலுக்கு தகுந்த மாதிரி ஏரியால பார்த்து கொடுத்துருவோம். அதான் சரிதான்க்கா, வாங்க போவோம். ஆமா, குடில் ஒன்றும் கட்டலையாடே?
இல்ல அத்தை.
சரி, அந்த வாடகை வீடு பிரச்சனை மட்டும் முடிச்சுக்கிட்டு வரேன். நம்ம குடிலெல்லாம் கட்டி ஸ்டார்லாம் போடுவோம், சரியா?
பைசா இருக்கு வள்ளி.
பைசாயை பத்தி நீங்க கவலைப்படாதுங்க, நான் பாத்துக்கிட்டே. நேத்திக்கு அவன் செலவெல்லாம் பண்ணி அவன் கையில 5 பைசா இருக்காதுன்னு எனக்கு தெரியும். அதனால நம்ம எல்லாருமா சேர்ந்தே போவோம். கடைக்கு போய் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குங்க. நம்ம எல்லார் வீட்டையும் டெக்கரேஷன் பண்ணுவோம்.
அப்பாடா, நானே கையில 5 பைசா இல்லையே, என்ன செய்யதுன்னு நினைச்சேன். வள்ளி வா வள்ளி, எப்ப வருவா? நான் சீக்கிரமா இப்பமே ரெடியாகிறேன் வள்ளி, நமக்கு போயிருவோம் மழைக்கு முன்னால.
சரி, ரெடியா இருங்க, நான் போற சொல்லி என்னக்கா, சாப்பிட்டுட்டு மதியம் திரும்பி போவோம்.
சரி வள்ளி, ரெடியா இருக்கேன்னா. சரிம்மா, மழையா இருக்கு, வெளியெல்லாம் வராத. அத்தியாவசிய பொருள் எல்லாம் வாங்கி வச்சிருக்கல்ல? இருக்குக்கா கொஞ்சம். சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம்னா நம்ம அப்புறம் சாயங்காலம் போலாம்.